திருச்சி அருகே அதிமுக பஞ்சாயத்து தலைவி வீட்டில் 1 கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் அவரது கணவரிடம் தேர்தல் பறக்கும் படையினர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். திருச்சி ஸ்ரீரங்கம் அருகே உள்ள எட்டரை பகுதியில் அதிமுக பஞ்சாயத்து தலைவி திவ்யா அன்பரசன் என்பவர் வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக தேர்தல் பறக்கும் படையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் சோதனை மேற்கொண்ட தேர்தல் பறக்கும் படையினர் திவ்யா அன்பரசன் வீட்டிலிருந்து கணக்கில் வராத 1 கோடி ரூபாய் பணத்தை கைப்பற்றினர். இது தொடர்பாக வருமான வரித்துறையினர் விசாரணை நடத்திய போதே முசிறி அருகே அதிமுக பஞ்சாயத்து தலைவியின் கணவர் அன்பரசனின் வாகனத்தை போலீசார் தணிக்கைக்கு உட்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து அதிமுக பஞ்சாயத்து தலைவியின் கணவர் உட்பட 3 பேர் முசிறி காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். தகவல் அறிந்து ஏராளமான அதிமுகவினர் முசிறி காவல் நிலையம் முன்பு கூடியதால் பதற்றம் நிலவியது.
இன்வெஸ்டிகேஷன் இங்க இருந்து பண்ணுங்க. காருக்குள்ள நீங்க ஏதாச்சும் வச்சு கொண்டு வந்தீங்கன்னா என்ன வேணாலும் பண்ணுங்க.
இருக்கான்னு கேக்குறேன், காரை கொண்டாந்து முத கைக்கு.
இப்ப உங்க வண்டியை நான் எடுத்து போறேன். இல்ல சார், இப்ப உங்க வண்டியை எடுத்து போறேன். டிபார்ட்மெண்ட் எடுத்து போறேன். அங்க டிபார்ட்மெண்ட் நிப்பாட்டுவாங்க சார்.
அதிமுக பஞ்சாயத்து தலைவி வீட்டிலிருந்து 1 கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது தொடர்பாக வருமான வரித்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.